வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை பதினொன்று ஆறு வரை பரணி, பின்பு கார்த்திகை. இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தி திதி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று மதியம் ஒன்று முப்பத்தி ஆறு வரை பரணி, பின்பு கார்த்திகை. இன்றைய திதி காலை எட்டு பனிரெண்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். மிதுனராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். கடகராசி அன்பர்களுக்கு சிரமங்கள் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள் பணவரவுகள் கிடைக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். துலாம் ராசி அன்பர்கள் கவனத்துடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாசம் அன்பு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவு ஏற்படும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.